இல்ல, நீங்க எதை சொல்றது முடியல. என்னன்னா, அதாவது வந்து ஆனந்த்குமார் ஹெக்டே பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சரவையில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு அமைச்சர். அவர் எங்களுக்கு 400 சீட்டு கொடுங்க, கொடுத்தாதான் வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்தி எழுத முடியும்னு பேசுறாரு. சேம் அதே டோன்ல வந்து ஒரு இதை வந்து ராஜஸ்தான் மாநிலத்துடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடியவங்க, அவங்க பேர் தெரியல, அவங்க சொல்றாங்க. எல்லாருமே வந்து ஒரு ஒரு பாரதிய ஜனதாவுடைய மத்திய அமைச்சரவையிலும் ஒரு மாநில அமைச்சரவையிலும் பங்கு பெறக்கூடிய அமைச்சர்கள். நாங்க அதை கோட் பண்ணி தான் அவங்களுடைய நோக்கம் இதுவாக இருக்கிறதுங்கிறது சொல்றோம். எதுக்கு அவங்க வைக்கக்கூடிய ஒரு அவங்க வச்ச ஒரு கருத்தை வந்து நாங்க அம்பலப்படுத்துறோம், அது ஜனங்கிட்ட கொண்டுட்டு போறோம். அது வந்து அவங்க சொல்லாத ஒண்ண நாங்க பொய்யா சொல்லியிருந்தோம், இல்ல ஆனந்த்குமார் ஹெக்டே சொல்லாத நாங்க சொல்லியிருந்தோம்னா நீங்க இந்த ரெண்டையும் இணைய வைக்கலாம். ஆனா காங்கிரஸ் கட்சி எந்த காலத்திலும் சொல்லாத ஒண்ணு, காங்கிரஸ் கட்சி எந்த காலத்திலும் செய்ய நினைத்து கூட பார்த்திராத ஒண்ணு, காங்கிரஸ் கட்சியுடைய மரபணுவிலே இல்லாத விஷயங்களை பத்தி பிரதமர் தினம் தினம் பேசுறார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. 30 வருஷ காலம் வந்து ஒரு கோயில் இடிக்கிறத பத்தி தேர்தல் அறிக்கையில பேசின ஒரு கட்சி, அதுக்கடுத்து 20 வருஷ காலம் வந்து இன்னொரு கோயிலை கட்டுறதை பத்தி மட்டுமே தேர்தல் அறிக்கையை பேசிட்டு இருந்த ஒரு கட்சி, வெக்கங்கட்ட கட்சி பாஜக. இந்தியாவில எந்த கட்சியும் அதை பேசுனது கிடையாது, காங்கிரஸ் உட்பட. நீ காங்கிரஸ் மட்டுமல்ல, இந்தியாவில் எந்த கட்சியுமே நீங்க சொல்லுங்க, பாரதிய ஜனதா ஆரம்பிக்கப்பட்ட நாட்கள் இருந்து அதோடைய தேர்தல் அறிக்கை எடுத்து பாருங்க. பாபர் மசூதி இடிக்கிறதையும் பாபர் மசூதியை பத்தி 30 வருஷம் காலம் பேசினாங்க. அப்புறம் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பின்னால் ராமர் கோயில் கட்டுறதை பத்தி 30 வருஷ காலம் பேசினாங்க. ஈவன் இந்தியாவுல சுதந்திர இந்திய வரலாற்றில் காங்கிரஸ் கட்சி ஏதேனும் ஒரு வழிபாட்டு தலத்தினுடைய ஒரு செங்கல் இடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. நான் இந்த இடத்துல பிரதமர் சொல்றாருல, அதை நான் உண்மையாக செஞ்சு காமிக்கிறேன். ஒரே ஒரு வழிபாட்டு தலத்துடைய செங்கல்ல காங்கிரஸ் அசைச்சிருக்குதுன்னு சொல்லுங்க பாப்போம். சார், புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து கோயில்களை கட்டுவது அது மக்களோட வேலை. மக்கள் தங்கள் விரும்புகிற, தாங்கள் வழிபடுகின்ற கடவுளுக்கு கோயிலை கட்டுறாங்க, அது மக்களோட வேலை. ஒரு அரசாங்கத்துடைய வேலை அணைகளை கட்டுவது, பள்ளிக்கூடங்களை கட்டுவது, அறிவியல் ஆய்வு நிறுவனங்களை கட்டுவது, கல்லூரிகளை கட்டுவது, பாலங்களை கட்டுவது, சாலைகளை கட்டுவது, இதெல்லாம் தான் அரசாங்கத்தோட வேலை. அதை பத்தி தான் காங்கிரஸ் எல்லா காலத்திலும் பேசிட்டு இருக்கு. எந்த காலத்திலும் வந்து ஒரு கோயிலை கட்டுறதை பத்தியோ இன்னொரு கோயில் இடிக்கிறத பத்தியோ காங்கிரஸ் கட்சி சுதந்திர இந்திய வரலாற்றுல எந்த காலத்திலும் பேசுறது கிடையாது. ஆனா இதையே பேசுற தொழிலா வச்சிருந்த ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் வெட்கமே இல்லாமல் காங்கிரஸ் அப்படி சொல்லுச்சுன்னு சொல்றாரு. நான் வந்து மற்றவங்களை கேட்கல, நீங்க சொல்லுங்க, ஏதேனும் ஒரு வரலாற்றுல ஒரு உதாரணத்தை சொல்லுங்க. காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு வழிபாட்டு தலத்தை இழிக்கிறத பத்தி என்னைக்காவது பேசி இருக்குது அல்லது செஞ்சிருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
எல்லாரும் தான் சார்,
நீங்க சொல்ற எல்லாமே கேட்கிறோம் நாங்க.
அதாவது சமூக நீதி பேச இல்ல, நான் என்ன கேட்கிறேன், அதாவது முருகானந்தம் ம்
அது அயோக்கியத்தனமான ஒண்ணு.
ம்
நீங்க வந்து எந்த காலத்திலேயாவது காங்கிரஸ் வந்து இந்த மாதிரி பேசி இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. அப்ப அது எப்படி சார் ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு கான்ஸ்டிடியூஷனுடைய ஒரு அரசமைப்பு சட்டத்தினுடைய காப்பதற்காக உறுதியேற்றுக் கொண்ட ஒரு பிரதம அமைச்சர் வந்து என்ன சொல்றது, தினம் தினம் வந்து ஒரு பிளவுவாதத்தை பிளவுபடுத்துவதை பற்றி, மக்களை பிரிப்பதை பற்றி, மக்களுடைய மத மாச்சரியங்களை பற்றி தினமும் பேசுறாரு.
ம் ம்
அதை வந்து நீங்க ஏன் பேசுறீங்க? உங்களுடைய பதவிக்கும் நீங்கள் வகிக்கிற பொறுப்புக்கும் மாண்புக்கும் தகுதியானது இல்லைன்னு நாம ஒரு கேள்வியை முன் வச்சா அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரா பேசுறாருன்னு போய் பதுக்கிறது என்ன சார் நியாயம்? அது அரசியல் கட்சி தலைவரா அவர் போய் பேசுறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை சார்.
ம் ம்
நீங்க பிரதமர் ரிசைன் பண்ணிட்டு போய் பேசுங்க, நாங்க கேட்கவே இல்லை. நீங்க ஒரு அரசுடைய பராமரிப்பு அரசுடைய பிரதமராக இருக்க வரைக்கும் நீங்க இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன உயர் பதவி வகிக்கக்கூடிய ஒருவர். இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பிரதமர் அப்படி பேசியிருக்காரு நீங்க சொல்லுங்க.
ம் ம்
நம்ம மரபுல வந்து அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லுங்க. அப்படி ஒரு மரபு இருக்கு, இல்ல இப்படி பேசியிருக்காங்கன்னு. இது வரைக்கும் நம்முடைய ஜனநாயகத்துல அப்படி ஒரு மரபே கிடையாது, அப்படி ஒரு பண்பு கிடையாதுன்னு சொல்றோம். கட்சியினுடைய அடிமட்ட பேச்சாளர்கள் பேசுவாங்க, கட்சியினுடைய இதர உறுப்பினர்கள் பேசுவாங்க, அதை நான் மறுக்கல, அது எல்லா கட்சியிலும் பேசுவாங்க தான்.
ம்
ஆனா எந்த காலத்திலும் பிரதம அமைச்சர் மாதிரி ஒரு அரசியல் சாசன உயர் பதவியில் இருக்கிறவங்க இந்த அளவுக்கு இறங்கி பேசுனாங்கன்னு சொல்லுங்க.
சரி,
அதை வந்து முன் வந்து கண்டிக்கிற மனதைரியம் இல்லாம நீங்க எப்படி கொண்டு போய் காங்கிரஸ் கட்சி அதை பேசுன்னு, காங்கிரஸ் கட்சியில யாராவது ஒரு சாதாரண ஒருத்தர் பேசுறதோ அல்லது காங்கிரஸ் கட்சியினுடைய இரண்டாம் நிலை தலைவர்கள் பேசுறதையோ இணை வைப்பீங்க. அவங்க காங்கிரஸ் கட்சியினுடைய இரண்டாம் நிலை தலைவர்கள் ஏதாவது பேசினா உடனே அவங்க அவமதிச்சுட்டாங்க அப்படி இப்படி தான் தும் குதிக்கிறீங்க நீங்க. அதே நேரம் பிரதமர் இந்த மாதிரி அயோக்கியத்தனமா பேசுறாருன்னு சொன்னா அவர் ஒரு கட்சி தலைவரா பேசுறாருன்னு பூசி மழுகிறீங்க.
Okay okay.
என்ன சார் நியாயம் இது?
முருகானந்தம், முருகானந்தம், கரெக்ட்.
இல்ல இல்ல இதெல்லாம் ஒண்ணான்னு நான் கேட்கிறேன். நீங்க மனசாட்சி கொண்டு சொல்லுங்க.
முருகானந்தம், முருகானந்தம்,
ஒரு கட்சியினுடைய தெருமுனை பேச்சாளர் பேசுறதும் ஒரு கட்சியினுடைய பிரதமர் பேசுறதும் ஒரே தரத்தில் இருக்குதுன்னு சொல்றோம்.
சரி முருகானந்தம், உங்களுடைய கேள்விக்கான பதிலை நம்முடைய அந்த பேனல்ல நான் விவாதிக்கிறேன்.
அந்த தரத்துக்கு இறங்கியிருக்காங்க இந்தியாவுடைய அரசியல் தரத்தை அந்த அளவுக்கு இறங்கியிருக்காங்க பிரைம் மினிஸ்டர்.
காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் யாராவது இதை மாதிரி துருவ முனைப்பு காட்டுகிற போலரைஸ் செய்யக்கூடிய இந்த மாதிரி மத விவகாரங்களை பேசவில்லை.
அதை பேச வேண்டியது நீங்க.
எங்கள் கட்சியில கீழ்மட்டத்தில் யாராவது பேசியிருக்கலாம், ஆனால் எங்களுடைய மூத்த தலைவர்கள் நீங்கள் பேசவில்லை என்ற ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறீர்கள். நம்ம இதை பேஸ் பண்ணி பல்வேறு விவாதங்களை தொடர்றோம்.
இல்ல, அவருடைய நம்பிக்கை அது, அது வந்து பலித்தால் எனக்கு சந்தோஷம் தான், அதுல எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்ல. நான் ரெண்டு விஷயத்தை சொல்றேன். 1957ல வந்து ஹிராகுட் அணை திறக்கப்பட்டது பண்டித நேரு அவர்களால். இன்றைக்கு இருக்க ஒரிசா மாநிலத்துல இருக்கக்கூடிய மகாநதியின் குறுக்கே கட்டப்பட்ட இந்தியாவுடைய மிகப்பெரிய நதி பள்ளத்தாக்கு திட்டம் அது. அதே மாதிரி 1963ல வந்து பக்கானங்கல் அணை திறக்கப்படுகிறது. ஆசியாவிலே இரண்டாவது உயரமான அணை என்று சொல்லப்படுகின்ற அணை அந்த அணை. இந்த ரெண்டுமே சுதந்திரம் வாங்கின அடுத்த வருஷம் 1948ல நேரு அவர்களால் துவங்கப்பட்டு விட்டது. இந்த ரெண்டு மாபெரும் திட்டங்கள்.
இந்த ரெண்டு அன்னைக்கு நேரு சொன்னார் வந்து இந்தியாவுடைய அணைகள் வந்து இந்தியாவுடைய புதிய கோயில்கள்னு சொன்னார். நீங்க நல்லா நினைவில் வச்சுக்கணும். நேரு இதற்காக நினைவு கொள்ளப்பட வேண்டுமா, இதற்காக மட்டும்தான் நினைவு கொள்ளப்பட வேண்டுமானா? இல்ல, நேரு அதற்கு மேலாக ஒன்றுக்காக நினைவு கொள்ளப்பட வேண்டும். நேரு 1952ஆம் ஆண்டு முதல் பொது தேர்தலை இந்தியா சந்திக்குது. அந்த பொது தேர்தல் பிரச்சாரத்துல வந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியா முழுவதும் பயணிக்கிறார். காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போடுன்னு சொல்லல அவர், முதல்ல ஓட்டு போட வாங்கன்னு சொல்றாரு, ஜனநாயகத்துக்கு வாங்கன்னு சொல்றாரு.
ம்
ஓட்டு போடுவதன் வழியா உங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் நம்முடைய தேசத்தின் தலைவிதியை தீர்மானிப்பதில் பங்கேற்க வாருங்கள் சொல்றார்.
ம்
அப்போ ஒரு விஷயத்தை சொல்றார் ஜவஹர்லால் நேரு, காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர்கள் விட எதிர்கட்சியை சேர்ந்த வேட்பாளர் சிறந்தவராக இருப்பார் என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் நான் சொல்கிறேன் என்பதற்காக நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டாம்னு சொல்றார்.
ஓகே.
இது 1952 தேர்தல். 1963 வந்து மூன்றாவது தேர்தல் அவர் சந்திக்கிறார். 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்த பின்னால் ஒரு தேர்தலை சந்திக்கிறார் அவர். அன்னைக்கு ஜலந்தர்ல பேசும்போது பஞ்சாப் மாநிலம் ஜலந்தர்ல வந்து நேரு பேசுறாங்க. இன்னைக்கு வந்து நான் இந்த கூட்டத்துல இங்க பேசிட்டு இருக்கிறேன், நான் சில கருத்துக்களை உங்கள் முன்னால் வைக்கிறேன். நாளைக்கு இதே இடத்திற்கு ஜெயபிரகாஷ் நாராயணன் பேச வருகிறார்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஜெயபிரகாஷ் நாராயணன் என்னுடைய நண்பர், மிகச்சிறந்த அறிவாளி. ஆனால் சில விஷயங்களிலும் எனக்கும் அவருக்கும் கருத்து மாறுபாடு உண்டு. நாளை அவர் என்ன பேசுகிறார் என்று நீங்கள் நாளையும் வந்து கேட்டுவிட்டு நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தீர்மானியுங்கள் சொல்றார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுக்கு நடுவுல 10 ஆண்டு காலம் முழுமையாக அதிகாரத்தில் இருந்தார் ஜவஹர்லால் நேரு அவர்கள். இந்த 10 ஆண்டு கால அதிகாரம் அவருடைய ஜனநாயக பண்பை ஒரு துளி கூட குறைக்கவில்லை, அவருடைய நாகரிகத்தை ஒரு துளி கூட குறைக்கவில்லை, அவருடைய அரசியல் மாண்பை ஒரு துளி கூட குறைக்கவில்லை. பதவியில் இருக்கும் போதும் இல்லாமல் இருக்கும் போதும் நாம் வகித்த அந்த உயரிய ஸ்தானத்திற்கு என்றைக்குமே மரியாதை தந்து அதற்குரிய நிதானத்தோடும் பக்குவத்தோடும் நடந்து கொண்டதற்காக நாம் ஜவஹர்லால் நேரு அவர்களை நினைவில் கொள்ள வேண்டும்.
சரி,
இந்திய ஜனநாயகத்தை நம்புகிற ஒவ்வொருவரும் நினைவில் கொள்ள வேண்டும்.
சரி, நன்றி.
மோடிக்கு ஜவஹர்லால் நேரு ஏன் எதுக்காகவும் என்னால் பிடிக்காம இருக்கலாம், ஆனா ஜனநாயகத்தை நம்புகிற ஒவ்வொருவருக்கும் இது பிடிக்கும். அவ்வளவுதான்.
சரி முருகானந்தம், எடுத்துக்கொள்கிறேன்.